இப்போ நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொரித்த இந்தோ கொரியன் பிரெட் செய்ய போகிறோம். என்னடா பேர் வந்து வேறு மாதிரி இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க, ரொம்ப சிம்பிள் தான். இந்த டிஷ் வந்து கொரியாவில் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனது. ஆனால் அங்கே செஞ்ச மாதிரியே இங்கே வந்து நம்ம இன்க்ரீடியன்ஸை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். அதை குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். பொரித்த இந்தோ கொரியன் பிரெட் செய்ய தேவையான பொருட்கள்: பிரெட் ஐந்து, வேக வைத்து மசித்த உருளைக்கிழங்கு ஒன்று, வேக வைத்த முட்டை இரண்டு, துருவிய கேரட் ஒன்று, சிறிதாக நறுக்கிய முட்டைக்கோஸ் அரை கைப்பிடி அளவு, கடலை மாவு கரைசல் ஒரு கப், மயனைஸ் இரண்டு டேபிள் ஸ்பூன், மிளகாய் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகு பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், மல்லி இலை அரை கைப்பிடி அளவு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. பொரித்த இந்தோ கொரியன் பிரெட் செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து சியோலுக்கு போயிருந்தேன். சியோல் தான் வந்து கேபிட்டல். அந்த இதுக்கு போயிருந்தப்ப அங்கே வந்து என்ன செஞ்சாங்கன்னா இதே மாதிரி தான் முட்டை, அந்த நேரத்தில் உருளைக்கிழங்கு, கேபேஜ், அதாவது கோஸு, கேரட் இதெல்லாம் சேர்த்து அதில் உள்ள மயனஸ்லாம் செஞ்சு என்ன செஞ்சாங்கன்னா உள்ளே வந்து அந்த ப்ரெட்டுக்குள்ளே வச்சு, ஆனால் அவங்க என்ன பண்ணுனாங்க அப்படின்னா கடலை மாவுக்கு பதிலாக நம்ம வந்து இங்கே கடலை மாவு யூஸ் பண்ண போகிறோம். அவங்க என்ன பண்ணாங்கன்னா மைதா மாவில் கொஞ்சம் முட்டை, மிளகு பொடி இதெல்லாம் சேர்த்து சோடா உப்புலாம் போட்டு அதை ஃப்ரை பண்ணாங்க. அது வேறு மாதிரி டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் இங்கே நம்ம ஸ்டைலில் நம்ம செய்ய போகிறோம். அதனால் முதல்ல நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இப்போது நான் வந்து ஒரு கிளாஸ் பவுல் எடுத்திருக்கேன். அதில் நான் என்ன செய்ய போகிறேன்னா இங்கே வந்து முட்டையை வந்து வேக வச்சுருக்கேன். அந்த முட்டையை நம்ம என்ன செய்ய போகிறோம்னா நல்லா துருவி எடுத்துடலாம். அந்த வெள்ளைக்கரு, மஞ்சக்கரு எல்லாமே எல்லாத்தையும் சேர்த்து நல்லா துருவி எடுத்துருங்க. எல்லோரும் என்ன செய்வோம்னா அந்த தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் முட்டையை போடுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் நான் போட்ட பிறகு நீங்கள் என்னென்னா கரெக்டாக எட்டுலேருந்து ஒம்பது நிமிஷத்தில் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அந்த எல்லோ கலர் நீங்கள் பார்த்தாலே தெரியும், அந்த முட்டையோட எல்லோ கலர் வந்து எல்லோவாக இருக்கும். நீங்கள் ரொம்ப நேரம் வந்து முட்டையை வேக விட்டுட்டிங்கன்னா என்ன ஆகும்னா அது வந்து லைட்டாக ஒரு ப்ளூ கலர் இல்லை வந்து ஒரு ப்ரௌன் கலர் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் முட்டையை வந்து வேக வைக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போது முட்டையை வந்து நல்லா துருவியாச்சு. இதில் உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சது அதையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். அதோட கொஞ்சம் கோஸை வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன்னா நல்லா பார்த்தாலே தெரியும் சின்ன சின்னதாக நறுக்கியிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். கோஸை வந்து நீங்கள் பச்சையாக கூட சாப்பிட்லாம், ஒன்றும் ஆகாது. அதே நேரத்தில் கேரட்டையும் நல்லா துருவி வச்சுருக்கேன், கேரட்டையும் இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நம்ம என்ன செய்யலாம்னா கையை வச்சு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
அந்த முட்டை, அந்த கோஸு, அப்புறம் உருளைக்கிழங்கு, அந்த கேரட், இதெல்லாம் என்ன ஆகும்னா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால் நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். இதோட மயனஸ் எடுத்திருக்கேன். உங்கள் மயனஸ் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, மயனஸ் சேர்த்திங்கன்னா என்ன ஆகும்னா இன்னும் வந்து சூப்பராக ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதனால் மயனஸையும் சேர்த்துருங்க. தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மிளகு பொடி, நம்ம ஊரில் உள்ள காஷ்மீர் மிளகா பொடி. ஆனால் கொரியாவில் வந்து காஷ்மீர் மிளகா பொடி சேர்க்க மாட்டாங்க, அவங்க வந்து மிளகு பொடி மட்டும்தான் சேர்ப்பாங்க. இதில் கொஞ்சம் நான் என்ன செய்ய போகிறேன்னா, இங்கே மல்லி இலை கொஞ்சம் ஃப்ளேவருக்காண்டி இதை வந்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்போது இந்த முட்டை, அந்த உருளைக்கிழங்கு, அந்த கேரட்டு, அந்த கேபேஜு, மைனஸ் எல்லாம் சேர்த்து நல்லா மேரினேட் பண்ணியாச்சு. என்ன செய்ய போகிறோன்னா, இதை எடுத்து அப்படியே சைடில் வச்சுருவோம். வச்சுட்டு இங்கே வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன்னா ப்ரெட் எடுத்திருக்கேன். அதில் நம்ம வச்சுருக்கிற இந்த உருளைக்கிழங்கு, அந்த முட்டை, இதெல்லாம் வந்து நல்லா என்ன செஞ்சலாம் அப்படியே சேர்த்துருங்க. இதை வந்து நல்லா அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இதில் நம்ம வச்சுருக்கிற அந்த ப்ரெட்டை அப்படியே இது மேலே வச்சிடலாம். வச்சுட்டு ரொம்ப ஜென்டிலாக அப்படியே ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதையும் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இதை வந்து அப்படியே கட் பண்ணிடலாம். நார்மலாக நம்ம என்ன செய்வோம்னா பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரெட்டு கட் பண்ணும்போது இந்த பிரெட் நைஃப் யூஸ் பண்ணணும். ஆனால் இது பிரெட் நைஃப் இல்லை, பிரெட் நைஃப் இருந்தால் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லை நார்மல் கத்தி தான் இருக்குன்னா நீங்கள் என்னென்னா கத்தி வந்து தன்னுடைய வேலையை செய்ய விடணும். நம்ம என்ன செய்வோம்னா, நம்ம வந்து ஃபுல் ப்ரெஷர் கொடுக்கும்போது அந்த ப்ரெட்டு வந்து அப்படியே அமுங்கிரும். அதனால் நீ வந்து கத்தியை வந்து தன் வேலையை செய்ய விட்டிங்கன்னா இது மாதிரி நீட்டாக கட் பண்ணி வரும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இதை எடுத்து அப்படியே சைடில் வச்சிடலாம்.
இப்போது நம்மளுடைய இந்த பொரித்த இந்தோ கொரியன் பிரெட் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயாச்சு. நீங்கள் வந்து இங்கே நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து என்ன ஷேப்னாலும் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஆனால் கரெக்டாக ப்ரெட்டை ப்ரெட்டாக வந்து கட் பண்ணுங்கள். இதில் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா கடலை மாவு எடுத்திருக்கேன். அந்த கடலை மாவில் கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா கரைச்சிருக்கேன். இதில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா நான் வச்சுருக்கிற இந்த ப்ரெட்டை ரொம்ப ஜென்டிலாக அப்படியே அமுக்கிட்டு இதை அப்படியே உள்ளே போட்டு என்ன செய்யலான்னா திருப்பிட்டு அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இதை அப்படியே பொரித்து எடுத்துடலாம். இதே மாதிரி இன்னொரு ப்ரெட்டையும் என்ன செய்வோம், டிப் பண்ணி இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா அப்படியே ஜென்டிலாக டேர்ன் பண்ணிடலாம். இப்போது நீங்கள் பார்த்தாலே தெரியும் நம்மளுடைய பொரித்த இந்தோ கொரியன் பிரெட் வந்து ரெடி ஆயாச்சு. நார்மலாக என்னென்னா ஹை ஃப்ளேமில், அதாவது ஹை ஃப்ளேமில் அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் டக்குன்னு போட்டு பொரிச்சு எடுத்துடணும். ஏன் அப்படின்னா இதில் நீங்கள் ரொம்ப நேரம் லோ ஃப்ளேமில் விட்டிங்கன்னா அந்த ப்ரெட்டு வந்து என்ன ஆகும்னா அப்படியே எண்ணெயை குடிக்க ஆரம்பிக்கும். அதனால் ஹை ஃப்ளேமில் வந்து டக்குன்னு பொரித்து எடுத்துடணும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இதை அப்படியே எடுத்துடலாம். அங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது அவுட் சைடில். இதை அப்படியே எடுத்து ஒரு பேப்பர் டவலில் போட்டுடலாம். நீங்கள் வந்து ப்ரெட்டை வந்து ட்ரையாங்கிள் தான் கட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு எந்த ஷேப் வந்து ஈஸியாக இருக்கோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஆனால் முழு ப்ரெட்டை போட்டு பொரிச்சிடாதீங்க. இப்போது நம்மளுடைய பொரித்த இந்தோ கொரியன் பிரெட் வந்து ரெடி ஆயாச்சு. இதை வந்து என்ன செய்யலாம்னா அப்படியே எடுத்து பிளேட் பண்ணிடலாம். இதுக்கு வந்து டொமேட்டோ கெச்சப்போ இல்லை வந்து மைனஸ் வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே சாயந்தரம் போல் ஒரு காஃபியோ ஒரு டீயோ வச்சு இதை வச்சு சாப்பிட்டீங்கன்னா காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா அதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம்.
பொரித்த இந்தோ கொரியன் பிரட் செய்முறை. முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் முட்டையை நல்லா துருவி எடுத்துக்கோங்க. அதோட வேக வச்ச உருளைக்கிழங்கு, சிறிதாக நறுக்கிய கோஸு, துருவிய கேரட், மயனைஸ், உப்பு, மிளகு பொடி, மிளகாய் பொடி, கொஞ்சம் மல்லி இலையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். பிசைஞ்ச அந்த உருளைக்கிழங்கு அப்படியே எடுத்து அந்த ப்ரெட்டு மேலே வச்சு இன்னொரு ப்ரெட்டையும் மேலே வச்சு நல்லா அமுக்கி விட்டுருங்க. அந்த ப்ரெட்டை ரெண்டாக ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு நம்ம வச்சுருக்கிற அந்த கடலை மாவு கரைசலை டிப் பண்ணி சூடான எண்ணெயில் பொரித்து எடுத்துட்டா இப்போ சூப்பரான ஒரு ஈஸியான பொரித்த இந்தோ கொரியன் பிரட் தயார். இப்போது நம்மளுடைய இந்த பொரிச்ச இந்தோ கொரியன் பிரெட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி நீங்கள் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுங்கள். டேஸ்ட் வந்து செமையாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி காஃபியோ டீயோ வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இதே மாதிரி இதுக்கு முன்னாடி நம்ம செஞ்சு பார்த்தேன் அந்த ஹைதராபாத்தி மட்டன் கறி, அதையும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த எபிசோடில் புது ரெசிபியோட சந்திக்கிறேன். Till then take care, see you, bye bye. இது என்னோட என்ன சமையலோ. See you, bye.